திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில ஒரு தனியார் பள்ளியில படிக்கிற எட்டாம் வகுப்பு மாணவன் வந்து வெட்டப்பட்டிருக்கான். யார் வெட்டினா அப்படின்னா கூட படிக்கிற அதே வகுப்பை சேர்ந்த சக மாணவனே வெட்டியிருக்கான். தடுக்க போன ஆசிரியையும் சேர்த்து வெட்டியிருக்கான் அந்த பையன். இது குறித்து காவல்துறை வந்து சில விளக்கங்கள் கொடுக்குது. தொடர்ச்சியா பள்ளி பள்ளி கல்லூரிகள்ல கல்வி வளாகங்கள்ல நடக்கிற வன்முறைகளுக்கு தொடர்ச்சியா காவல்துறை ஒரு அறிக்கை கொடுக்குது, விசாரணை தகவல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாமளும் கடந்து போய்கிட்டே தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சமூகத்துல நடக்கிற சாதிய வன்கொடுமைகளுக்கும் வன்முறைகளுக்கும் காவல்துறை ஒரு விளக்கம் கொடுக்குது, அறிக்கை கொடுக்குது. நாமளும் கேட்டு கடந்து போய்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இதுல குறிப்பா நம்ம இந்த இந்த விடயத்துல கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கு. அது குறித்து தான் உங்களோட பகிர்ந்துக்க போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு பேசுறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு வாரமா நம்மளால எந்த பதிவையும் போட முடியல. ஆனா அதுக்கு இடையில வழக்கம் போல பல்வேறு சம்பவங்கள் நடந்துருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியோட உள்கட்சி பூசல்ல இருந்து திருநெல்வேலி மாணவன் தாக்கப்பட்டது, திரௌபதி கோவில் விவகாரம், இப்படின்னு பல சம்பவங்கள் நடந்துருச்சு. அனைத்தையும் கண்டிப்பா நம்ம பேசுவோம், உரையாடுவோம், நம்மளோட கருத்தை நம்ம பகிர்ந்துப்போம். ஆஹ் தனிப்பட்ட வேலை காரணமா இந்த கேப் விழுந்துருச்சு. இனிமே நம்ம தொடர்ச்சியா பயணிப்போம், உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துப்போம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். பாளையங்கோட்டை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பாளையங்கோட்டையில தனியார் பள்ளியில, அதை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். தனியார் பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் தன்னோட பைக்குள்ள, பள்ளிக்கூடம் போற அந்த பைக்குள்ள வந்து அருவாளோடவே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கான். போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கான். பிரச்சனை இருந்திருக்கு. ஆசிரியர் முன்னாடியே கண்டிச்சிருக்காங்க. ஆசிரியர் வந்து அந்த சமூக சமூக அறிவியல் பாடத்தை நடத்துகிற ஆசிரியர் ஆசிரியை வந்து கண்டிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கிறத கண்டிச்சிருக்காங்க. பெற்றோரை கூப்பிட்டு ஆஹ் புகார் தெரிவிச்சிருக்காங்க. பெற்றோரும் அந்த யார் வெட்டுனானோ அந்த மாணவனோட பேரண்ட்ஸை கூப்பிட்டெல்லாம் கூட தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த பையன் ஒரு மாதமா அருவாளோட பள்ளிக்கு வந்திருக்கான். பள்ளிக்கு வந்து இந்த கொடூர சம்பவத்தையும் நிகழ்த்தி முடிச்சிருக்கான். இந்த பாதிப்பை ஏற்படுத்தின வெட்டின மாணவன் வந்து எம்பிசி வகுப்பை சார்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதி. பாதிப்படைஞ்சா இல்லையா, வெட்டுப்பட்டா இல்லையா, அந்த மாணவன் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மாணவன். இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு சந்தேகம் எழுது. என்ன சந்தேகம் அப்படின்னா, மாணவர்களுக்குள்ள விதைக்கப்பட்ட ஜாதி வெறி, அந்த ஜாதிய மனப்பான்மை, இந்த பாஜகவோட ஆர்எஸ்எஸோட தீவிர பள்ளிக்கூடங்கள்ல தொடர்ச்சியா அவனுங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மாணவர்களை மத வெறியர்களா மூளைச்சலவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா மாணவர்களுக்கு இடையில வெற்றி பெற ஆரம்பிக்குதா? மாணவர்கள் வந்து ஜாதி வெறியை தாண்டி மதவெறியர்களா மாறிக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை நமக்கு கூடுதலா எழுப்புது. ஆஹ் அதனாலதான் நம்ம குறிப்பா சொல்றோம், வெட்டுப்பட்ட மாணவன் இஸ்லாமியன், வெட்டின மாணவன் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஆஹ் நம்ம ரெண்டாவதா கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது தனியார் பள்ளியில நடந்திருக்கு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலக்கூடிய தனியார் பள்ளியில நடந்திருக்கு. அதை நாம முக்கியமா கவனிக்கணும். நீங்க தொடர்ச்சியா அரசு பள்ளியிலே எங்கேயோ எப்பவோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு தடவை ஏதாவது மாணவர்கள் பிரச்சனை பண்ணிட்டாங்க, சண்டை போட்டுட்டாங்க, மாணவன் கொஞ்சம் ரவுடி மாதிரி நடந்துக்கிறான், பிஹேவ் பண்றான்னா உடனே வீடியோ எடுத்து ஆசிரியர்களை அடிச்சிட்டான் அப்படின்னா உடனே வீடியோ எடுத்து இந்த ஊர்ல தான், இந்த குக்கிராமத்துல தான், இந்த பள்ளியில தான், இந்த மேல்நிலை பள்ளி, இந்த உயர்நிலை பள்ளி, இந்த மாணவன், இந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு எல்லா ஊடகங்களும் நம்ம கிட்ட கொடுத்துருவோம். அந்த வீடியோ அப்படியே வைரலா பத்திக்கும். பாரு, அரசு பள்ளியெல்லாம் மோசம், அரசு பள்ளியில் உள்ள மாணவர்கள்லாம் எப்படி இருக்காங்க பாரு, அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கி தனியார் பள்ளிகளுக்கு சாதகமான ஒரு வேலையை தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள் மூலமா, ஊடகங்கள் மூலமா தனியார் பள்ளிகள் வந்து ஒரு தனியார் அரசாங்கமே நடத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்படி தனியார் அரசு பள்ளிங்கிற அந்த கட்டமைப்பை, ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிற அந்த கட்டமைப்பை, வெறும் காசு இல்லாதவங்க படிச்சா பரவாயில்ல, நல்ல கட்டமைப்பா இருக்கு, துணி கொடுக்குறான், சாப்பாடு போடுறான், செருப்பு கொடுக்குறான், புத்தகங்களை கொடுத்துட்றான், எல்லாம் கொடுத்துட்றான், அங்க போய் படிக்க வைக்கலாம்னு மிடில் கிளாஸை சேர்ந்தவங்களும் நினைச்சிடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா குறிப்பிட்ட இடை கால இடைவெளியில தொடர்ச்சியா அரசு பள்ளிகள் மீது அவதூறு பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும், வீடியோ வைரல் ஆகிக்கிட்டே இருக்கும். அது தனியார் பள்ளிகளை நோக்கி நம்ம பெற்றோர்களை, மிடில் கிளாஸு, கொஞ்சம் பிலோ மிடில் கிளாஸ் உள்ளவங்களை எல்லாரையும் தனியார் பள்ளியை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கும். நீ காசு இல்லைன்னா பரவாயில்ல, கஷ்டப்பட்டா பரவாயில்ல, மாசம் பத்தாயிரம் தான் சம்பாதிச்சா பரவாயில்ல, உன் பிள்ளைய படிக்க வைக்கணும்னா கடன் வாங்கு, கடன் வாங்கி உன் ஆயுள் முழுக்க கடன் வாங்கி இப்ப எப்படியாவது உன் பிள்ளைய படிக்க வச்சிருக்கீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அந்த குணம் இருக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு, என்ன பண்ணியாவது நம்ம பிள்ளைகளை நல்லா படி படிக்க வச்சிடணும் அப்படின்னு. அந்த குண அந்த குணநலனை வந்து தனியார்கள் தங்களோட லாப வெறிக்காக பயன்படுத்திக்காங்க. இனி என்ன கஷ்டப்பட்டாவது மாசம் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி வருஷத்துக்கு எனக்கு எல்கேஜிக்கு ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் கட்டி உன் பிள்ளைய படிக்க வை, தரமான மாணவனா உருவாகுவான். ஆனா அப்படித்தான் உருவாக்கி இருக்காங்களா தனியார் பள்ளிகள்லாம் இத்த இத்தனை வருஷங்கள்ல அப்படின்னா அப்படி ஒரு உதாரணத்தை கூட நம்மளால சொல்ல முடியாது. இங்க எத்தனை பெரும் சாதனையாளர்களா, மிகப்பெரிய தொழிலதிபர்களா, இல்ல அரசியல்வாதிகளா, எந்த ஒரு ஐகானிக் அடையாளங்களை நீங்க எடுத்தீங்கனாலும் எல்லாருமே அரசு பள்ளியில படிச்சவங்க, விஞ்ஞானிகளா உள்ள எல்லாருமே. அரசு பள்ளிகள் வெறும் நாமக்கல் கோழி பண்ணைகள் மாதிரி மார்க்கை மட்டுமே காட்டி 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 பெற்றோர்களை இந்த உலகத்தை ஏமாத்தி மாணவர்களை திறனற்றவர்களா, பகுத்தறிவு இல்லாதவங்களா, சிந்திக்கக்கூடிய திறனற்றவர்களா ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யக்கூடிய ஒரு ஒரு தொழிலாளியை மட்டுமே உருவாக்கி வெளியே அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள். இதுல நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சம்பவம் மாதிரி அரசு பள்ளியில் நடந்திருந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசு பள்ளி சிஸ்டமே சரியில்லை, பெற்றோர்கள் எல்லாம் அங்க அரசு பள்ளியில சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கி எந்த பள்ளி எந்த ஆசிரியருங்கிற அளவுக்கு அவங்க பரப்புரை பண்ணியிருப்பாங்க. அதே இது தனியார் பள்ளிங்கிறதுனால தனியார் பள்ளி அப்படிங்கிற அந்த செய்தியே வெளியே வர மாட்டேங்குது. இது கூட ஏதோ அரசு பள்ளியில நடந்த சம்பவம் மாதிரி செய்திகள் பரவப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நடந்தது தனியார் பள்ளி. அது செய்தி ஊடகங்கள்லாம் பிரபலமான தனியார் பள்ளி, பிரபலமான ஆசிரியர், பிரபலமான முதல்வர் அப்படின்னே பேசிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம கோபி சுதாகர் கூட ஆஹ் அதை எடுத்து காமெடி பண்ணியிருந்தாங்களே அந்த மாதிரி. இப்படி இதை நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. மூணாவதா நம்ம என்ன ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சமூகத்துல தொடர்ச்சியா நீங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பாருங்க, முன்னாடி எப்பவுமே இருக்கு, தொடர்ச்சியா பாருங்க, இந்த பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுக்க தொடர்ச்சியா தினந்தோறும் தினந்தோறும் நீங்க இந்தியாவை கூட கணக்குல விட்டுருங்களேன், தமிழ்நாட்டு செய்திகளே கவனிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கூட தினந்தோறும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஜாதிய வன்கொடுமை வன்கொடுமை ஜாதிய கலவரம், ஜ ஆணவ படுகொலை, ஜாதிய மோதல், ஜாதிய கொடுமை, தீண்டாமை, கோவில் பிரச்சனை இப்படின்னு, இல்லைன்னா பள்ளி மாணவர்கள் கிட்ட ஜாதிய மோதல், ஜாதியை வச்சு பள்ளி மாணவர்களுக்குள்ள வன்முறை சம்பவம் இப்படின்னு வாரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறைன்னு தொடர்ச்சியான செய்திகள் குறிப்பிட்ட இடைவெளியில வந்துகிட்டே இருக்கு. ஆனா அந்த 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 சம்பவங்கள்ல எல்லாத்துலயுமே பாதிக்கப்படுறது ஒரு பிரிவினரா மட்டுமே இருக்காங்க. பாதிப்பை ஏற்படுத்துறது அந்த பிரிவினர் அல்லாத ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா சமூகங்கள்ல இருந்தும் இருக்காங்க. நீங்க பெரும்பாலும் வர செய்திகள் எல்லாமே பாதிப்படைஞ்சவன் பட்டியலினத்து மக்களா தான் இருப்பாங்க, தலித் மக்களா தான் இருப்பாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களா தான் இருப்பாங்க. ஆனா பாதிப்பை ஏற்படுத்துறவன் பிசி எம்பிசி கேட்டகரிக்குள்ள இருக்கிற எல்லாரையும் நம்ம சொல்லல, ஆண்ட பரம்பரைன்னு ஒரு கதையை எழுதி ஜாதி சங்கங்கள் அவனை மூளையில நம்ப வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான சமூக பின்னணியிலிருந்து வந்த எல்லாரும் எல்லா சமூகத்திலிருந்தும் ஆஹ் அந்த சம்பவங்கள்ல தொடர்பு கொண்டவங்களா இருக்காங்க. யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்ம சொல்லல. அப்போ என் கூட வாழ்ற, என்னோட வாழ்க்கை முறையை மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருக்கிற என்னோட சகோதரனா, என்னோட உடன்பிறவா சகோதரனா இருக்கிற தலித் மக்கள், பட்டியலினத்து மக்கள் தினந்தோறும் சாதிய வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் தீண்டாமையையும் படுகொலைகளையும் சந்திச்சுக்கிட்டே இருக்க ஒரு சமூகம் நாம கண்டும் காணாம கடந்து போய்கிட்டே இருக்கோம். என் கூட இருக்கிறவன் செத்துக்கிட்டே இருக்கான், அதை எப்படி நம்ம எப்படி நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கோம்? அதை நம்ம குறைஞ்சபட்சம் நீங்க வீதிக்கு வர வேண்டாம், வீதிக்கு இறங்கி அவங்களுக்கு ஆதரவா போரா போராட வேண்டாம், இப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவதூறு பரப்புவானுங்க பாத்தீங்களா, அவதூறு பரப்பி ஆஹ் அது யார் பாதிப்படைஞ்சாங்களோ, எவன் வீட்டுல சாவு விழுந்துச்சோ, சாவு விழுந்த வீட்டையே குற்றம் சொல்லுவானுங்க பாத்தியா, அதை நாமளும் சரின்னு உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். நாமளும் அதுதான் பாதிக்கப்பட்டவன் எவனோ அவனே தான் குற்றவாளியும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பக்கத்துல உள்ள நண்பன் கிட்ட, வேலை செய்யறவங்க கூட இருக்கிற நண்பர்கள் கிட்ட எல்லாம் நம்ம பாரு மச்சான் அந்த சாதினாலே அப்படித்தான், இவனுங்கெல்லாம் அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க, செத்துக்கிட்டு இருப்பானுங்க, முன்னேறவே மாட்டானுங்க, படிக்க மாட்டானுங்கன்னு உட்காந்து கதை அளந்துகிட்டு இருப்போம். நாமெல்லாம் அப்படியே பெரிய நம்ம பெரிய அரசியல் அறிவு பெற்றவங்களா, நம்ம தினந்தோறும் செய்திகளை தெளிந்து பார்க்கறவங்களா அப்படி நம்மளை நம்பிக்கிட்டு பாதிக்கப்பட்டவனை இந்த சமூக வலைதளம் ஒரு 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 குறிப்பிட்ட குரூப் வந்து குற்றவாளியா சித்தரிச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் சித்தரிச்சதை நம்பி எவன் செத்தானோ அவனையே நம்ம குற்றவாளியா மாத்திக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்ச மனிதத்தன்மை இருந்தா நாம இப்படியெல்லாம் நடப்போமா? தினந்தோறும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்கு ஒரு கூட்டம், ஒரு சமூகம். அந்த சமூகத்துக்கு ஆதரவான அந்த மனசு கூட, இறங்கும் மனசு கூட நமக்கு இல்லையே அப்படிங்கிறத நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்கு. கருணையும் இரக்க குணமும் காணாம போய்கிட்டு இருக்கு இந்த சமூகத்துல அப்படிங்கிறது மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அவசர தேவையா இருக்கு. கருணையும் இரக்க குணமும் நம்ம நம்ம சமூகத்துக்குள்ள. நாம பல்வேறு கொடுமைகளை கண்டும் காணாம நம்ம சகோதரன் பாதிப்ப தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்கிறத கண்டும் காணாம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப மிக மோசமான மனநிலை. நம்ம அடுத்த தலைமுறையை நம்ம இப்படி வளர்த்து எடுத்துடவே கூடாது. இது மோசமான, நம்மளை நாமளே சதைச்சிக்க கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். இறுதியா நம்ம ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுப்போம். ரஞ்சித் ஒரு மேடையில சொல்லியிருப்பார், இங்க ஒரு ஒரு குற்ற செயல் நடக்குது, ஒரு வன்கொடுமை நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது விசாரணை நடந்தோ நீதிமன்றத்துக்கு போயோ அது யார் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வர்றதோ கண்டுபிடிக்கிறதோ எல்லாம் இப்ப நடக்கிறது இல்ல. உடனடியா சமூக வலைதளங்கள்ல குற்றவாளிகள் இதுதான், குற்ற சம்பவம் இதுதான், யார் குற்றவாளி அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க, தீர்மானிச்சிடுறாங்க. நம்ம அதை எதிர்த்து கேள்வி கூட கேட்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது சொல்லி சொல்லியிருந்தார். அது நூறு சதவீதம் உண்மையா இருக்கு. இந்த ஏன் நாங்குநேரி சின்னதுரை மறுபடியும் தாக்கப்பட்டிருக்காப்ல, அவரோட சம்பவத்துக்கு எடுத்துங்க, உடனடியா அதுக்கு ஒரு கதையை எழுதுறான். அரசுக்கு ஆதரவா வலதுசாரி சிந்தனையாளர்களா இருக்கிற பக்கிகள் எல்லாம், அவன் திமுக ஆதரவாளர்னு காட்டிப்பான், அவன் தீவிர வலதுசாரி, அவன் எந்த அரசு அதிகாரத்துல இருக்கோ அவனுக்கு சொம்படிக்கிற மனநிலை கொண்டவனுங்க இவனுங்கெல்லாம். தீவிரமா ஒரு கதையை ரெடி பண்ணி ஆ அரசுக்கு கெட்ட பேர் வந்துருக்கான், முட்டு கொடுக்குறான், வாங்கின காசுக்கு மேல கூவுறான், நம்ம அரசை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு அவனா நினைச்சுக்கிறான். உடனே காப்பாத்தி ஆகணும்னு நினைச்சா அதுதான் அரசுக்கு பின்னடைவா மாறுது சொல்லப்போனா. ஆனா இவன் என்ன நினைச்சுக்கிறான், நான் அரசை காப்பாத்தி ஆகிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு பாதிக்கப்பட்டவனை குற்றவாளியா மாத்தி, இந்த பையன் சரியில்லை, இவனோட ஒழுக்கம் சரியில்லை, நாங்குநேரி மாணவனு சின்னதுரை ஒழுக்க தெரியல, அவன் தப்பான இடத்துக்கு போனா, தவறான நோக்கத்தோட போனா, அதனாலதான் அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்மளோட பொது உளவியலை சமாதானப்படுத்துறானுங்க. நாம அரசுக்கு எதிராக, அரசு எந்திரத்துக்கு எதிராக கோவப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால பொதுமக்களை, பொது சமூகத்தை அந்த பொது உளவியலுக்குள்ள நீ என்னடா இப்படி ஒரு கொடுமை நடக்குதே அப்படின்னு நீ நினைச்சிடக்கூடாது, கேள்வி எழுப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவன் தப்பு பண்ணான், அவன் தப்பான வழிக்கு போனான், அதுல ஏதோ கைகலப்பாயிருச்சு, அவன் அவன் தங்கச்சியை லவ் பண்ணான், கபடி ஜெயிச்சிட்டான்னு வெட்டல, அவன் தங்கச்சியை லவ் பண்ணான், அவங்க அண்ணன் ஆத்திரத்துல வந்து வெட்டிட்டான். நியாயம் தானே? ஆஹ் ஒரு பொண்ணு திருப்பூர் பிஜி படிக்கிற பொண்ணு, நல்ல முதிர்ச்சி, நல்ல படிச்ச பொண்ணு, பிஜி படிச்ச பொண்ணு, அண்ணங்காரன் அடிச்சு கொன்னுட்டான். கேட்டா இப்ப அந்த பொண்ணு காதல் விவகாரம், காதல் விவகாரத்தினால அடிச்சு கொன்னுட்டான். காவல்துறை என்ன சொல்லுது? நாமெல்லாம் பொதுமக்கள் பொது புத்தியெல்லாம் கோவப்பட்டுறக்கூடாதுன்னு படிக்க நல்லா படிக்க சொல்லி கேள்வி கேட்டிருக்கான், தட்டி கேட்டிருக்கான். அந்த ஆத்திரத்துல அடிச்சான், இரும்பு கம்பியை வச்சு ஆத்திரத்துல அடிச்சுதான் செத்து போச்சு அந்த பொண்ணு. என்ன மாதிரி எறும்பு கடிச்சு செத்து போயிட்டான் பையன் இப்படின்னு இது இந்த கதையெல்லாம் யாருக்கு உருவாக்குறான்? கொன்னவனுக்காக உருவாக்குறானா இல்ல பாதிக்கப்பட்டவனுக்காக உருவாக்குறானா? இந்த இந்த அரசு எந்திரம் யாருக்காக ஏன் இந்த கதைகளெல்லாம் உருவாக்குதுன்னா சாட்சாத் நம்மள முட்டாளாக்கத்தான். இந்த பொது சமூகத்தை, பொது புத்திய, பொது உளவியலை உருவாக்கி நம்மள முட்டாளாக்கி நாம அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையோட அந்த கொந்தளிப்பை உருவாக்கிடக்கூடாது மக்கள் மனசுல. இல்லைன்னா அந்த அரசுங்கிற கட்டமைப்பை இவங்க நம்ப மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பெரும் ஒரு பெரும்பான்மையான கூட்டத்தை ஆஹ் அதெல்லாம் ஏதோ தனிப்பட்ட காரணம், அரசு என்ன எல்லாரையும் ஒவ்வொருத்தருக்குமா ஆள் போட்டு க கண்காணிச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி எல்லாரும் பாதிப்படைஞ்சவன் தான் குற்றவாளி, உணர்ச்சி வசத்துல தான் தப்பு நடந்திருக்குன்னு நம்மளை முட்டாளாக்கி அவன் அரசு அரசு கட்டமைப்பை காப்பாத்திக்குது, ஆட்சியாளர்கள் ஆட்சியை காப்பாத்திக்கிறானுங்க. நாம முட்டா பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டுக்கிட்டே செத்துக்கிட்டே இருக்கான். குற்றவாளிகள் நல்லா ஆஹ் ஒரு தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அவன் தலையா மாறிடுறான், டானா மாறிடுறான், அவர் பெரிய ஜாதி சங்க தலைவரா மாறிடுறாரு. நாமெல்லாம் முட்டா பசங்களா நின்றுக்கிட்டு எவன் எந்த கதையை ரெடி பண்றானோ அதை காது கொடுத்து மண்டை ஆட்டிக்கிட்டு. சமூகத்துல இது மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்து, அதுவும் கல்வி வளாகங்கள்ல நடக்கிற குற்றங்கள்ங்கிறது வந்து தனியார் பள்ளியா இருக்கட்டும் அரசு பள்ளியா இருக்கட்டும் எங்க நடந்தாலும் அது வந்து ஆஹ் இந்த நாட்டோட எதிர்காலத்துக்கு, தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஆஹ் இப்படி படிக்கிற மாணவர்களிடத்துல ஜாதிய ஆஹ் வன்மமோ இல்ல வர்க்க வன்மமோ எந்த வகையிலான வன்மமும் வன்முறையும் இருந்தாலும் அது நம்ம நாட்டுக்கே நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கே நல்ல நாடுன்னு எப்போ சொன்னாலும் அது தமிழ்நாடுன்னு நீங்க எடுத்துக்க, தமிழ்நாட்டுக்கே நல்லதில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆஹ் ஆஹ் அண்ணன் திருமா சொல்லியிருந்தார், இதை நம்ம வெறுமனே அந்த சம்பவமோ இல்லை அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையாவோ இல்லை காவல்துறை சொல்ற பிரச்சனையாவோ அணுகிட முடியாது. இந்த சம்பவத்துக்கு ஒட்டுமொத்த சமூகமும் நம்ம பொறுப்பேற்கணும். அவன் ஆண்ட ஜாதி பெருமை பேசி ஆஹ் இளைஞர்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ மோசமான நிலைமைக்கு நம்ம சமூகம் போய்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் பொறுப்பேற்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்கணும். எது சரியோ அதன் பக்கம் நம்ம நிற்கணும். ஆஹ் தவறானவர்களை, கதை கட்டுறவனுங்களை, ஜாதி வெறியன்களை, அவன் யாரா இருந்தாலும், நம்ம சாதிக்காரனா இருந்தாலும், நம்ம தெருவில் இருந்தாலும், நம்ம வீட்டில் இருந்தாலும், எவனா இருந்தாலும் அந்த பொறுக்கி புறம்போக்கு பொறுக்கி புறம்போக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய துணிச்சல் பெற்றவர்களா இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவனே இருந்தாலும் தப்புன்னா தப்பு அப்படிங்கிற அந்த மனப்பான்மை முன்னா நம்ம கிட்டே இருந்த குணம் தான், அடிப்படையான குணம் தான் இப்ப இடையில காணாம போயிருக்கு.
அந்த குணத்துக்கு நம்ம வரணும். நமக்குள்ள இருக்கிற கருணையும் இரக்கத்தையும் நம்ம தூண்டி எடுக்க வேண்டிய காலகட்டத்துல, மிக அவசர காலகட்டத்துல நம்ம இருக்கோம். தொடர்ச்சியா அனைத்து சமூக அநீதிகளுக்கு எதிர்த்தும் நம்ம குரல் கொடுப்போம், குரல் எழுப்புவோம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.